அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது தினம் ஒரு தேர்வு 6 தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது கேள்வி, கீழ்காணும் கூற்றுகளை காண்க. ஸோ அந்த கேள்வி கூற்று காரணம் இதிலே கொடுத்துருக்குறாங்க. ரட்சணியம் என்பதற்கு ஆன்ம ஈடேற்றம் விரும்புவார், சிந்தனை யாத்திரை என்பது பொருள். காரணம், ரட்சணிய யாத்திரிகத்துள் இடையிடையே தேவாரம் என்னும் பெயரில் அமைந்த இசைப்பாடல்கள் காணப்படுகின்றன. ஸோ இது வந்துட்டு முதலாவது கேள்வி, அதனுடைய ஆன்சர் அதிலே கொடுத்துருக்குறாங்க. இரண்டாவது வந்து சீதக்காதி நொண்டி நாடகம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? அது ஒரு 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து அப்பூதியடிகள் பிறந்த ஊர் பாருங்க, 4 ஊர் கொடுத்துருக்குறாங்க. நாலாவது கேள்வி, சைவ வைணவங்களை ஒருங்கிணைக்கும் லட்சியம் கொண்ட நூலாக கருதப்படுவது அப்படின்னு சொல்லிட்டு நாலாவது கேள்வி கொடுத்துருக்குறாங்க. ஐந்தாவது கேள்வி, சேரி மொழியால் செவ்விதழ் கிளந்து தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றி புலனென மொழிப புலன் உணர்ந்தோரோ இவ்வடி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஸோ இதில் 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது என்னன்றதை பார்த்துக்கோங்க, ஆன்சர் என்னன்றதை குறிச்சிக்கோங்க. அடுத்தது 2, 5 இருக்குது, அதை நீங்கள் ஒன்றும் இது பண்ணிக்க வேண்டாம், ஆன்சர் மட்டும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நம்பர் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஆன்சர் மட்டும் நீங்கள் பார்த்துக்கலாம். பிரபந்தம் 96 என்று கூறும் நூல் எது? 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க, அதை பார்த்துக்கோங்க. வேணா இதை வந்து 5Aன்னு கூட நான் கொடுக்குறேன் உங்களுக்கு, ஏதோ அதில் டைப்பிங்கில் ப்ராப்ளம் ஆகிட்டு. ஓகே, ஸோ 5Aன்னு கொடுத்துருக்கேன், அதனால் நீங்கள் நம்பர்ஸ் பார்க்க வேண்டாம், உங்களுக்கு நீங்கள் ஆன்சரை மட்டும் செக் பண்ணிக்கோங்க. பிரபந்தம் 96 என்று கூறும் நூல், 4 நூல்கள் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து கொன்ஸ்டான் எனும் இத்தாலி மொழி சொல்லுக்கு உரிய பொருள் என்ன? அது ஒரு 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏழாவது கேள்வி, கூற்று காரணம். கீழ்காணும் கூற்றுகளை காண்க. உத்தரகாண்டத்தை இயற்றியவர் ஒட்டக்கூத்தர். சுந்தரகாண்டம் கம்பராமாயணத்தில் 4ஆம் காண்டம். சிறிய திருவடி என்று போற்றப்படுபவர் அனுமன். தனையை என்ற சொல்லின் பொருள் மகள். ஸோ இதில் வந்துட்டு உங்களுக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. எட்டாவது கேள்வி, சிலப்பதிகாரத்தினுடைய இறுதி காதை, 4 ஆப்ஷன் இருக்குது. ஒன்பதாவது கேள்வி, அகநானூறு குறித்த கூற்றுகளில் தவறானது எது? 10 எட்டயபுரம் கடிகைமுத்து புலவருடைய மாணவர். 11 புறநானூற்றின் கண்ணுள்ள திணைகளும் துறைகளும் எத்தனை அப்படின்றத கொடுத்துருக்காங்க. 12 கூடல் தமிழ் என்று அடைமொழி பெற்ற நூல் எது? 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு. 13 உணர் அப்படிங்கிற உணர் எனும் வேர் சொல்லின் வினைமுற்றை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஸோ 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. 14 உரையாசிரியர் சக்கரவர்த்தி என போற்றப்படுவோர் 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. 15 இலக்கண குறிப்புகளுக்கு பொருந்தாத சொல்லை தருக, வினைத்தொகை கொடுத்துருக்காங்க. அதில் வினைத்தொகை இது 4ல் இந்த இலக்கண குறிப்புக்கு பொருந்தாதது, அதாவது வினைத்தொகைக்கு பொருந்தாத வார்த்தை எது, இலக்கண குறிப்பு எது அப்படின்றத நீங்கள் எழுதணும். 16 பின்வருவனவற்றுள் எது அண்ணாவின் படைப்பு அல்ல அப்படின்றத பார்த்து எழுதணும். 17 வெளிப்படையாக தெரியும் பொருளோடு பிரிதொரு பொருள் புலப்படுமாறு அமைவது என்ன? அது 4 ஆப்ஷன் இருக்கு பாருங்க. 18 பொன்னும் துகிரும் முத்தும் மணிய மாமலை பயந்த காமரு மணியும். பொன்னும் துகிரும் முத்தும் மணிய மாமலை பயந்த காமரு மணியும், இந்த அடி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்றத பார்க்குறோம். ஸோ அடுத்து 19வது கேள்வி, கூற்று காரணம் 19வது கேள்வி இருக்கு பாருங்க. நல் அப்படின்ற அடைமொழி கொடுத்து போற்றப்படுவது. அடுத்து கூற்று 2 வந்து இஃது ஒரு அகத்திணை நூல். 20வது கேள்வி, செல்வம் அன்றுதன் செய்வினை பயனே இந்த அடி இடம்பெற்ற நூல் எது? 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. 21 கீழ்காணும் கூற்றுகளை காண்க. 2 கூற்று கொடுத்துருவாங்க, ஆப்ஷன்ஸ் 4 கொடுத்துருக்குறாங்க. முதலாவது கூற்று என்னன்னா கம்பரின் காலம் 12ஆம் நூற்றாண்டு. இரண்டாவது கூற்று கம்பர் வள்ளல் சடையப்பரை 100 பாடல்களுக்கு ஒரு பாடல் என பாடி சிறப்பித்துள்ளார். ஸோ இது வந்து 2 கூற்று கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் சரியா தவறா அப்படின்றத நீங்கள் ரெண்டுமே சரினா ரெண்டுமே சரின்னு எழுதலாம். ஒன்று சரி, இப்போ ஃபர்ஸ்ட் கூற்று மட்டும் சரி, 2 தவறுனா நீங்கள் 1 சரி 2 தவறுன்னு எழுதலாம். அல்லது 1 தவறு 2 சரின்னு எழுதலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எழுதலாம். ஓகேங்களா? அடுத்தது 22வது கேள்வி, தேவா நின் கழல் சேவிக்க வந்தனன் நாவாய் வேட்டுவ அடியேன். இந்த அடியில் குறிப்பிடப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது யார் ஆன்சர்ன்றதை நீங்கள் எழுதணும். 23 கீழ்காணும் இணைகள் தவறான இணையை தேர்ந்தெடுக. அதாவது 4 இணைகள் கொடுத்துருக்குறாங்க. அருவருக்கு இளையநங்கை பிடாரி, இது ஒரு இணை. இறைவனை ஆடல் கண்டறிய அணங்கு துர்க்கை, இது ஒரு இணை. ஸோ இந்த மாதிரி 4 இணைகள் கொடுத்துருக்குறாங்க. 4 ஸ்டேட்மெண்ட்டோட அதோட இணைகளும் சேர்த்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது எது தவறான இணை அப்படின்றத நீங்கள் பார்த்து எழுத வேண்டியதுதான். திருவாசகத்தில் மொத்தம் எத்தனை பாடல்கள் இடம்பெற்றுள்ளன? பாடல்களின் எண்ணிக்கை எத்தனைன்றதை எழுதணும். 25 1891 சுதேசமித்திரன் என்ற பெயரில் தமிழில் ஒரு தேசிய பருவ இதழை தொடங்கியவர். 4 ஆசிரியர்கள் பேர் கொடுத்துருக்குறாங்க. அது யார் அப்படின்றத நீங்கள் எழுதணும். ஸோ மொத்தம் 25 கேள்விகள். உங்களுக்கு நான் இதை பிடிஎஃபாக வீடியோவோட கீழே டிஸ்கிரிப்ஷன் கீழே பிடிஎஃபாக நான் கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் டெஸ்ட் எழுதி பாருங்கள். தொடர்ந்து எபினேசர் TNPSC academy watch பண்ணுங்கள். நாளைக்கு மார்னிங் உங்களுக்கு இதனுடைய ஆன்சரை அப்லோட் பண்ணிடுறோம். இன்றைக்கி நீங்கள் இந்த டெஸ்ட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you so much for வாட்சிங்.